எனக்கு அன்பானவர்களே, இந்த புதிய நாளின் காலை வேளைக்காக ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்கள். ஒவ்வொரு நாளையும் ஆண்டவர் கிருபையாய் நமக்கு கொடுக்கிறார். இது கர்த்தர் உண்டு பண்ணின நாள், இதிலே களிகூர்ந்து மகிழக் கடவோம் என்கிற வேத வாக்கியத்தின்படி அவரில் மகிழ்ந்து களி கூறுங்கள். இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகம் 9ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம். இருளில் நடக்கிற ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள். மரண இருளின் தேசத்தில் குடியிருக்கிறவர்கள் மேல் வெளிச்சம் பிரகாசித்தது. ஆம் பிரியமானவர்களே, இருளுக்கு பின் மிகப்பெரிய வெளிச்சம் இருக்கிறது என்பதை அறிந்து கொள்ளுங்கள். இருள் கடின சூழ்நிலைகளுக்கும் நடக்க முடியாத பாதைகளுக்கும் வேதனைகளுக்கும் வலிகளுக்கும் துக்கத்திற்கும் துயரத்திற்கும் இழப்பிற்கும் அடையாளமாக இருக்கிறது. இருளில் நடக்கிறவன் தான் போக வேண்டிய பாதையை அறிய மாட்டான், அடையவும் மாட்டான். ஆனால் வேதம் இப்படி சொல்லுகிறது, இருளில் நடக்கிற ஜனங்கள் மிகப்பெரிய வெளிச்சத்தை கண்டார்களாம். ஒருவேளை உங்கள் வாழ்க்கையிலே சற்று கடினமான பாதையை கடந்து சென்று கொண்டிருக்கிறீர்களா? இந்த பாதை எனக்கு ஏன் வந்தது என்று யோசித்து கொண்டிருக்கிறீர்களா? எனக்கு மிகுந்த வலியும் வேதனையும் கொடுக்கக்கூடிய சூழ்நிலையாக இது காணப்படுகிறது என்று கலங்கி நிற்கிறீர்களா? நான் சொல்லுகிறேன், நீங்கள் இப்பொழுது ராக்காலத்தில், அதாவது இருளின் பாதையில் நடந்து கொண்டிருக்கிறீர்கள். கலங்காதிருங்கள், சீக்கிரத்திலே ஒரு விடியல் காணப்பட போகிறது. ஆம் பிரியமானவர்களே, ஒரு மிகப்பெரிய வெளிச்சத்தை நீங்கள் சந்திக்கப் போகிறீர்கள். அந்த வெளிச்சம் உங்களை நேர்த்தியான, மேன்மையான, செம்மையான பாதையிலே உங்களை வழிநடத்தப் போகிறது. இருள் கொஞ்ச நேரம்தான், கொஞ்ச காலம்தான், நிச்சயம் அது கடந்து போய்விடும். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, நீங்கள் 23ஆம் சங்கீதத்தை வாசிக்கும்போது அந்த சங்கீதம் இப்படி ஆரம்பிக்கிறது. கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார், நான் தாழ்ச்சியடையேன். அவர் என்னை புல்லுள்ள இடங்களிலே மேய்த்து அமர்ந்த தண்ணீர்கள் அண்டையிலே என்னை கொண்டு போய் விடுகிறார் என்றெல்லாம் ஆரம்பித்து, திடீரென்று மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன் என்று 4ஆம் வசனத்திலே வெளிப்படுத்தப்படுகிறது. திடீரென்று ஒரு இருள் தேவ பிள்ளையின் வாழ்க்கையில கடந்து வரும். ஆனாலும் விசுவாசியுங்கள், அந்த பக்தன் சொல்லுகிறார், நான் பொல்லாப்புக்கு பயப்படேன், தேவரீர் என்னோடு கூட இருக்கிறீர், உமது கோலும் உமது தடியும் என்னை தேற்றும் என்று சொல்லிவிட்டு அதற்கு அடுத்த வசனத்தில் என் சத்துருக்களுக்கு முன்பாக நீர் எனக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி என் தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுகிறீர் என்று சொல்லுகிறான். பாருங்கள், ஒரு இருளுக்கு பின்னாடி ஒரு மிகப்பெரிய வெளிச்சம், அதாவது மிகப்பெரிய ஒரு ஆசீர்வாதம், மிகப்பெரிய ஒரு மேன்மை காத்திருக்கிறார். யோபின் வாழ்க்கையில இருள் சூழ்ந்தது, ஆனால் சீக்கிரத்தில் அது கடந்து போனது. அந்த இருளின் பாதை கடினமாக இருந்தாலும் ஒரு பெரிய வெளிச்சம் வந்தது. ஆம், இழந்த யாவற்றையும் இரட்டிப்பாய் அவன் பெற்றுக்கொண்டான். யோசேப்பின் வாழ்க்கையிலும் இருள் சூழ்ந்த ஒரு சூழ்நிலை வந்தது. சில வருடங்கள் அவன் கடின பாதையை கடக்க வேண்டி இருந்ததுதான். ஆனால் அந்த இருள் விலகின போதோ ஒரு மிகப்பெரிய சிங்காசனம் அவனுக்கு காத்திருந்தது. சிறைச்சாலையில் இருந்தவன் சிங்காசனத்திலே அதிபதியாய் உயர்த்தப்பட்டான். உங்கள் வாழ்க்கையிலும் இப்பொழுது ஒருவேளை இருள் சூழ்ந்த சூழ்நிலை காணப்படுகிறதா? நீங்கள் மிகப்பெரிய வெளிச்சத்தை காணப்போகிறீர்கள். நம்பிக்கையோடு இருங்கள், விசுவாசத்தோடு இருங்கள். உங்கள் தேவன் இந்த இருளான சூழ்நிலையிலும் உங்களோடு தான் இருக்கிறார். அவர்தான் உங்களை சுமக்குகிறார், அவர்தான் உங்களை தப்புவிக்கிறார், அவர்தான் உங்களை ஏந்தி கொண்டு செல்லுகிறார். அவர் கரத்தை பிடித்துக் கொள்ளுங்கள். எப்பொழுதும் ஆண்டவரை சார்ந்திருக்கிறவன் பாக்கியவான். இருளான நிலைமையிலும் அவர் நடத்துவார். ஆனால் அந்த இருளுக்கு பின் மிகப்பெரிய வெளிச்சம் உங்களுக்காகவே காத்திருக்கிறது. செபிப்போமா? அன்பு தகப்பனே, இருளுக்கு பின் மிகப்பெரிய வெளிச்சம், மிகப்பெரிய மேன்மை இருக்கிறது என்பதை என் ஆண்டவராகிய கர்த்தர் இந்த காலை வேளையிலே வெளிப்படுத்தினபடியினாலே நாங்கள் நன்றி சொல்லுகிறோம். சோர்ந்து போயிருக்கிற உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் கொடுத்த இந்த வார்த்தை புது பலனை கொடுக்கக்கூடியதாய் காணப்படுகிறது. அப்படியே அவர்களை நடத்துவீராக. அருமை இரட்சகர் இயேசுவின் இனிய நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, வெளிச்சம் காத்திருக்கிறது, கலங்காதிருங்கள். ஆமேன்.